Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த பீக்கங்காயில் சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
பீக்கங்காவை இந்த மாதிரி ஆஃப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த தோல். யாருக்கெல்லாம் பீக்கங்காய் தோல் எடுக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு சுத்தமாக பீக்கங்காய் தோல் எடுக்க பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரொம்ப ரஃப்பாக இருக்குமா, அந்த நார் வேறு இருக்கும் அதில். எனக்கு இந்த மாதிரி தான் அரையும் குறையமாக தான் எடுக்க வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்தோம்னா தோலோடு சேர்த்து அந்த சதையும் வந்துடும். சரி, இந்த மாதிரி விட்டோம்னா அந்த தோல் பகுதி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குமா, பிடிக்க மாட்டேங்குது. யாரெல்லாம் வந்து நல்லா நீட்டாக அழகாக எடுப்பாங்கங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி ஸ்டார் ஷேப்பில், ஸ்டார் இல்லை, அரை அரை நிலா சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிட்டு வந்துடுறேன். பீக்கங்காய் கூட்டுக்கு நம்ம வந்து சிறுபருப்பு ஒரு 2 பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு வந்து ஒரு 4, அதாவது கிராம் கணக்கில் சொல்லணும்னா இது வந்து 100 கிராமு, இது வந்து ஒரு 25 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸை ஊற வச்சுருக்கேன். இப்போ சிறுபருப்பை வந்து நம்ம லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரில் சிறுபருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடணுங்க. ரெண்டு பருப்பும் சேர்த்து போடும்போது நம்மளுக்கு பருப்பு அந்த கூட்டோட இது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பருப்பு போட்டு செய்யும்போது அவ்வளோ இருக்காதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இதையும் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பருப்பையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி இந்த கூட்டை வந்து இண்டோலியம் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் இண்டோலியம் பாத்திரமே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த குழம்பு செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்காது, அடி கனமாக இருக்கும் இல்லையா இண்டோலியத்தில். இப்போ நம்ம வந்து இதில் ஃபஸ்ட்டு வந்து சோம்பு போட்டுக்கிறேன். இந்த கூட்டில் வந்து நான் சோம்பு போட்டு தான் தாளிப்பேன். ஏன்னா இதில் தேங்காய் போட மாட்டோம் நம்ம. நெக்ஸ்ட்டு கடுகு, கடுகு உளுந்து இருக்கு இல்லையா, அது போட்டுப்போம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துட்ட அப்புறமா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடணும். பாருங்கள், இந்த பாத்திரம் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த குழம்பு வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாத்திரம். இந்த பக்கம் நம்ம சாதம் வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே நான் போட்டிருக்கேன் பருப்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கேன். நல்லா ஒரு 75% வந்துட்ட அப்புறமா குக்கரை மூடி போட்டு 2 விசில் விட்டால் போதும். வாங்க நம்ம சோம்பு பொரிஞ்சிச்சான்னு பார்ப்போம். இன்னும் பொரியல. நான் இந்த கூட்டில் வந்து தேங்காய் போட மாட்டேன். தேங்காய் சீரகம் இதெல்லாம் அரைச்சி போடுவோம் இல்லையா, அது வந்து வேற டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி செய்கிறது வந்து வேற டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணுற கூட்டு இது.
நம்ம சோம்பும் கடுகும் நல்லா புரிஞ்சிச்சு. நான் இப்போ வந்து இதில் வெங்காயமும் தக்காளி ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு கட்டுறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே ஒன்றாவே போட்டுடலாம். ஒன்றுனா தனித்தனியாக வதக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. எல்லாமே ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த காய்க்கு தேவையான, ஏற்கனவே நம்ம பருப்பில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த காய்க்கு தேவையான மஞ்சப்பொடியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா தக்காளி கொலைய வந்துட்டு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்க பீக்கங்காவை போடணும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து சவுச்சவும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீக்கங்காவை போட்டுருவோம். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, ஏன்னா இதுவே நீர் காய் தான். அப்புறம் நம்ம பருப்பும் வேக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த திட்டம் பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றலாம், சரிங்களா? இப்போ இதுவும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்மளோட ப்ரெஷர் முடிஞ்சிருச்சு. குக்கர் திறந்து பார்ப்போம். வாவ், பாருங்க எவ்வளோ சூப்பராக நல்லா மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்மளுடைய பீக்கங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை போட்டுறேன். ரொம்ப போடாதீங்க, 1 டேபிள் ஸ்பூன் போதும். தண்ணியும் பாருங்க, நான் தண்ணியே ஊற்றலை, இதுவே எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. பீக்கங்காய் நல்லா வெந்து இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் பருப்பு போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிட போகிறேன் நான், நிறைய ஊற்றக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை போன உடனே இறக்கிட்டு பரிமாறிடலாம். நம்மளுடைய பீக்கங்காய் தேங்காய் இல்லாமல் செஞ்ச கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். நம்மளுடைய பீக்கங்காய் கூட்டு ரெடி. பாருங்க, பீக்கங்காவும் முழுசாக இருக்குல்ல, ரொம்ப வேகாமல் பருப்பும் வந்து தெரியணும், பருப்பும் தெரியணும், பீக்கங்காவும் தெரிஞ்சாதான் நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு, இந்த கூட்டு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு தேங்காய் போட்ட அந்த பருப்புக்கும் இந்த கூட்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா ஸ்மெல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பீக்கங்காய் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.